Tamil சினிமாவில் இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் இயக்குனராகவும் பிரபலமானவர் தான் vijay antony. இவருடைய நடிப்பில் இந்த வாரம் சக்தி திருமகன்ற படம் வெளியாச்சு. இதுக்கான ப்ரமோஷன் வேலைகள் நடந்தது. அப்போ இவர் ஒரு பேட்டி எடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டியில் இவர்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சினிமா பயணம் பற்றியும் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியும் பல விஷயங்களை கேட்டிருக்கிறாங்க. அவரும் அழகாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எந்த பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வர்றது என்பதற்கு எது எதெல்லாம் தேவையாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ட்டு இவர்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது. மறைந்த இவருடைய மகளின் இழப்பிலிருந்து மீண்டு வந்ததை குறிக்கும்படி அதுக்கு அவர் பதில் அளிச்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஆட்டி பார்க்கக்கூடிய விஷயங்கள்ன்றது தனிப்பட்ட விஷயங்கள் தானே தவிர வியாபார விஷயங்கள் எதுவும் கிடையாது. எவ்வளவு ஏற்ற இறக்கங்கள் வேண்டுமானாலும் நான் பார்த்துக்குவேன், அதெல்லாம் ஒன்றுமே பெரிய விஷயமா நினச்சிக்காதீங்க. யாராக இருந்தாலும் அப்படியான விஷயங்களுக்கு யாரும் கவலைப்படாதீங்க. லாபமோ நஷ்டமோ அதை தனியாக எதிர்கொள்ளக்கூடிய தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்துக்கோங்க. அது பெரிய விஷயமே கிடையாது. எதை வேண்டும்னாலும் சமாளிக்க முடியும். சில தனிப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக சிலர் இல்லாமல் போகும்போது, அப்பேற்பட்ட சூழ்நிலையின் போது அவங்க இல்லை அப்படின்ட்டு நீங்கள் நினைக்காதீங்க. யாரும் அப்படிங்க இல்லாமல் போகிறதே கிடையாது. இருக்கிறாங்க, ஆனால் அவங்க உங்கள் கண்ணுக்கு தெரியதில்லை. அவங்களையும் நினச்சி பார்த்துட்டு வாழ முடியுன்ற சூழல் வரும்போது இழப்புன்றதே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இழப்பென்பது எனக்கு இல்லை. நான் இப்போவும் கூட ஹாப்பியாக தான் இருக்கிறேன். டெய்லி என்னோட பொண்ணு கூட நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். அதாவது இறந்த மகளோட நான் தினமும் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு vijay antony பதிவு பண்ணியிருக்கிறாரு. என்னோட மகளோட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், பழகிட்டு இருக்கேன், காமெடி பண்ணிகிட்ருக்கேன். அவளும் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்ருப்பா, என்ஜாய் பண்ணிகிட்ருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவள் பற்றி பேசும்போது நீங்கள் யாரும் என்னை பார்த்து அனுதாபப்பட வேணாம். இழப்பென்பதே எனக்கு கிடையாது. என் மகளோட இப்போ நான் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறேன். அவள் என் கண்ணுக்கு தெரியலையே தவிர மற்றபடி அவளோட நான் அவள் உயிரோடு இருக்கும்போது எப்படியெல்லாம் அவளை நான் பார்த்துக்கிட்டனோ, எப்படியெல்லாம் நான் பேசி பழகணுனோ, அதே போல் இன்னமும் நான் நடந்துட்டுருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய மூத்த மகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே தற்கொலைன்றது ஒரு தீர்வு கிடையாது. இந்த தற்கொலை என்பது அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த தற்கொலை பண்ணிக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடிய வாழ்நாள் தண்டனை அப்படின்றத நிறைய பேர் புரிஞ்சுக்கணும்.